முதலில் சேருகிற மூன்று பிள்ளைகளுக்கு, அது ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ யாருக்கா இருந்தாலும், நான் ரெண்டு கிராமில் தங்க மோதிரம் மூன்று பேருக்கு தருவதாக சென்ற ஆண்டே அறிவித்தேன். சில பல காரணங்களால் தள்ளி போயிருக்கிறது. அநேகமாக நம்முடைய விஜய் ஆனந்த் அவர்கள், அவருடைய வந்திருக்க மாமன்ற உறுப்பினருடைய கணவர் விஜய் ஆனந்த் அவர்களிடத்தில் சொல்லியிருக்கேன், காமராஜருடைய பிறந்த நாள் விழாவும் கலைஞருடைய பிறந்த நாள் விழாவும் வருகிற போது அந்த பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள் விழாவில் மூன்று பிள்ளைகளுக்கு தங்க மோதிரம் தருவதாக நான் அறிவித்திருக்கிறேன். கண்டிப்பாக தருவேன். அந்த பிள்ளைகள் யார் என்பதை, அந்த அதிர்ஷ்டசாலிகள் யார் என்பதை நீங்கள் வந்திருக்க தாய்மார்களால் கொண்டு வர வேண்டும். அந்த அதிர்ஷ்டமான பிள்ளைகளை கொண்டு சேர்த்து என்கிட்ட கேளுங்க. அடுத்த வருஷம் டேய் நீ மாதிரி சொன்னீங்க எங்கன்னு கேளுங்க, நான் த-, நான் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். ஏன்னா எனக்கு பிள்ளைங்க படிக்கணும், இந்த ஊர் டெவலப் ஆகணும், இந்த பள்ளி டெவலப் ஆகணும், இந்த பள்ளி பெரும் பேர உயரணும். அதால் இங்கே இருக்க ஆசிரியர் பெருமக்களும் சோர்வடையக்கூடாது. பிள்ளைங்க படிப்பு கொடுத்து சொல்லி கொடுத்து அவங்க அதிகமாக பிள்ளைங்க தான் ஆர்வம் பட்டா தான் அவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்க ஒரு ஆர்வம் இருக்கும். பிள்ளைங்க சோர்வடைஞ்சு பிள்ளைங்க குறைஞ்சி போச்சுன்னா அவங்களுக்கு ஆர்வம் என்னடா இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு என்னடா பண்ணுறது, அந்த சோர்வு ஆசிரியர்களுக்கு வரக்கூடாது. அவர் உற்சாகமாக இருக்கணும். அந்த உற்சாகத்தை தருவதற்கும் ஊக்கத்தை தருவதற்கும் அவங்களுக்கு இன்னும் இருக்க தெம்பை தருவதற்கும் நான் தான் தயாராக. நம்ம போன்ற பெற்றோர்கள் பிள்ளைகளை கொண்டு வந்து சேர்க்கணும்.